அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்குதல். இப்போது நாம் காணவிருப்பது விருச்சிக ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். விருச்சிக ராசினாலே தேள் தான் அதுக்கு மூலம். தேள் போல் ஒரு சிறந்த ஜீவராசி இல்லை. ஏன்னா அது வந்து அதுவாக போச்சுன்னா யாரையும் சீன் இல்லைன்னா தான் அது மாதிரில போயிட்டுருக்கும். யாராவது சீன்னா தான் அது கொஞ்சம் போட்டுரும். அது கொஞ்சம் விஷம் அதிகம். அதனால் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக வந்து விருச்சிக ராசி அன்பர்களால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அவங்க பேசுனா கேட்டுங்க. அவங்கள நம்மளாக போய் சீன்னு வச்சுக்கோங்களேன், டொபக்குன்னு தேள் மாதிரி கொட்டுருவாங்க போல இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனருள். விருச்சிக ராசிக்கு ராகுவும் கேதுவும். விருச்சிக ராசியின் நாலாம் இடத்தில் ராகுவும் பத்தாம் இடத்தில் கேதுவும் அமர்கின்றனர். ராகு புனர்பூசம், சதயம், அவிட்டம் என்ற நட்சத்திரத்தின் வழியாகவும், கேது உத்திரம், பூரம், மகம் என்னும் நட்சத்திரங்கள் வழியாகவும் எதிர்மறை சுற்றி சென்று பலன்களை கொடுப்பர். விருச்சிக ராசிக்கு நாலாம் இடம் ராந்து ராகு அமர்றாரு. விருச்சிக ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். இங்கு விசாகம், அனுசம், கேட்டை எனும் நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த ராகு அம்மா ஆரம்பித்தவுடன் விருச்சிக ராசி மாணவர்களின் புத்திசாலித்தனம் மிளிரும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், கல்வி மேன்மை பெறும், ஆசிரியர்களால் பாராட்டு பெறுவார்கள். விருச்சிக ராசிக்கு பொறுத்தவரையிலும் க மாணவர்களுக்கு அருமையான வாய்ப்பாக இருக்குது. பள்ளி மாணவர்களில் பலர் நிறைய அறிவியல் சோதனை செய்து முயற்சி செய்து பின் அதில் வெற்றியும் பெறுவர். எல்லா பள்ளி குழந்தைகளுக்கும் முதன்மை மாணவர் என்னும் பட்டம் கிடைக்கும். பேச்சு போட்டி முதல் பரிசு வாங்குவீர்கள். விளையாட்டு, பொழுதுபோக்கு, நடனப் போட்டி, சங்கீத போட்டி என எல்லா போட்டியிலும் கவர்ந்து முதல் பரிசு வாங்குவீர்கள். Very good, very good, very good. எல்லாம் வல்ல இறைவனருள் உங்களுக்கு விருச்சிக ராசி மாணவருக்கு சிறப்பாக இருக்குது. சக மாணவர்கள் பத்திரிகை கட்டுரை போட்டி பரிசு வாங்குவார். இரு சக்கர வாகன பந்தயத்தில் கலந்து கொள்வீர்கள். டிவியில் வினாடி வினா போட்டிலையும் கலந்து கொள்வது வாய்ப்புகள்லாம் இருக்குது. நாலாம் வீட்டில் சில ராகு மாணவர்களை மேன்மைப்படுத்துகிறார். பூர்வீக சொத்தை விற்று விற்று வேறு இடத்துல வீடு வாங்குவீர்கள். அது உங்கள் வாரிசுகளின் கல்வி சார்ந்து இருக்கும். உங்கள் பூர்வீக தொழிலை வீட்டிலிருந்தே தொடங்குவீர்கள். சொந்த ஊரில் உள்ள தோட்டம், வயல், பண்ணை இவற்றை குத்தகை விட்டு அதிலிருந்து நிறைய பணம் வர வழி பண்ணிவிடுவீர்கள். உங்கள் வீட்டில் பரணில் இருந்த பழைய காலத்து பொருட்களை நல்ல விலைக்கு விற்று விடுவீர்கள். உங்கள் வீட்டு கிணற்று நீரை குடிநீர் கம்பெனிக்கு விற்று காசு பார்ப்பாங்களாம்.
தண்ணி சம்பந்தமாக உள்ள ஏஜென்சி எடுத்து செஞ்சால் சிறப்பாக இருக்கும். பங்கு வர்த்தகம் சம்பந்தமாக ஒப்பந்தம் எடுக்கலாம். ரியல் எஸ்டேட் துறை துறை சம்பந்தமாக நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அருமையாக இருக்குது. வெளிநாட்டு பணம் வாரிசு மூலம் கிடைக்கும். உங்கள் வாரிசுகள் உங்களுக்கு வீடு வாங்கி தருவர். உங்களே சிலர் லீஸுக்கு வீடு எடுப்பீர்கள். பங்கு வர்த்தக தொழிலை கைபேசி மூலம் நடைமு நடைமுறைப்படுத்துவீர்கள். ராகு பகவான் அவிட்டணித்து செல்லும்போது உங்கள் தாயாரின் உடல் நிமிஷம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அவருக்கு தலைவலி அல்லது வயிற்று அடி வயிற்று வலிக்கும். இங்கு செவ்வாய் சம்பந்தம் வந்து இருப்பதால் கொஞ்சம் கத்தி பயன்பாடு வந்துவிடும். சின்ன அறுவை சிகிச்சை சிகிச்சை உண்டு. கல்வி, ரியல் எஸ்டேட், விவசாயம் சார்ந்த வேலை கிடைக்கும். சீருடை பணிகளில் சேர்வீர்கள். வேலை சேரும் பொருட்டு இடமாற்றம்லாம் ஏற்படும். வீட்டு பழுது பார்க்க செலவுண்டு. வாகனம், கிணறு இவை செலவு பண்ணுற சரி பண்ணுற உண்டு. வயல், தோட்டம், மனை வாங்க கடன் கிடைக்கும். விவசாய கருவி, வாகனம் இவற்றில் கடனில் கடனில் வாங்குவீர்கள். உங்கள் வயல் தோட்டத்தில் வேலை செய்ய பிற மாநில மொழி பேசும் பணியாளர்கள் கிடைப்பார்கள். உங்கள் தொழிலகத்துக்கு ஆட்களுக்கு பஞ்சம் இருக்காது. உங்களே சிலர் வேற்றுமொழி பேசும் இடத்திற்கு வேலைக்கு செல்வீர்கள். எங்கே போனாலும் ஜாக்கிரதையாக இருங்க. வாயை மட்டும் கொடுத்துப்படாதீங்க. அதெல்லாம் சில வம்புக்கு வழிவகுக்குது உங்கள் ராகு வர்றதுனால. அதேமாரி வீட்டு துணையார்ட்ட வந்து பேசுகிறத விட்டு கொடுத்து போங்க தயவுசெய்து. ஏன்னா வீட்டு மனைவியோட சண்டை வர்றதெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து போங்க. அவங்க எதாவது பேசினாங்கன்னா இந்த காலம் வாங்கி அந்த காலம் விட்டுங்க. அதுதான் உங்களுக்கு மெயின் பிரச்சனையே. மற்றபடி எல்லாம் சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. தயவுசெய்து வார்த்தைகளால் கொட்டி விடாதீர்கள். தேள் போல் கொட்டி விடாதீர்கள். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் விஷத்தை தேளுக்கு விஷம் கக்கின மாதிரி இருக்கும். அதனால் தயவுசெய்து வார்த்தைகள் மட்டும் கொட்டிடாதீங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குது ராகுக்கு கே ராகுவை பொறுத்தவரையிலும். அடுத்தது கேதுவை பார்ப்போம். கேது எப்படி இருக்காருன்னு. விருச்சிக ராசிக்கு கேது பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். இது தொழில் மற்றும் கௌரவஸ்தானமாகும். ராகு பயிற்சி தொடங்கி ராகு கேது பயிற்சியுடன் அரசாங்கத்தில் வேலை பக்கம் ரச்ச இடம் மாற்றம் பெறுவர். அல்லது வேலை விஷயமாக வேலை வேறு விதமாக மாறும். ப்ரொமோஷனுக்கெலாம் அதிக வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப பணியில் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அப்படி அலைச்சல் இருந்தாலும் நல்ல சௌரியமான இட இடத்துல வந்து அமர்ந்துருவீங்க. விருச்சிக ராசி அரசியல்வாதிகள் தங்கள் வாழ்வில் ஒருவித மறைவுத்தன்மை உணர்வர். உங்களுக்கு வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் செய்யும் திருமணம் உங்கள் அரசியல் வாழ்விலிருந்து தூக்கிவிடும். திருமணம் உங்கள் கௌரவத்தை பாழாக்கும். கல்யாண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் மட்டும் ஒத்தையாக பேந்த மீது இருக்காதீர்கள். அரசியலில் உங்களுக்கு வரவேண்டிய தலைமை பதவி கொஞ்சம் தாமதமாகி வரும். கேது பகவான் வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கார். உங்கள் கூட பழகுறவங்க கூட ஜாக்கிரதையாக பழகுங்க. பழகுறவங்க சொன்னால் அவங்களே வந்து உங்கள் பேரை சொல்லி கெடுத்துருவாங்க. இன்னொன்று வந்து முக்கியமான விஷயம், பெண்கள் விஷயத்தில் ஒரு பத்து அடி தள்ளி நில்லுங்க. இப்போ நீங்கள் என்ன தான் மேன்மையாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தினால உங்களுக்கு கேது பகவானால் ஆபத்து வர வேண்டி இருக்குது. அதனால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தாலும் அவங்க வந்து வம்பளை மாட்டி விடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்கள் தொழில் பங்குதாரர் முழு அவர் சினிமா படம் எடுக்கலாம். யாராவது நல்ல விஷயத்த சொன்னால் ஏற்றுங்க. உங்கள் மனசாட்சி என்ன தோணுதோ செய்யுங்க. விரயமான தொழிலை தேர்ந்தெடுக்காதீங்க. உதாரணமாக ஒரு சினிமா படம் எடுக்கணும், உங்களுக்கு வாங்க உங்கள் பார்ட்னர் அப்படின்னா தயவு செய்து அது மேலே ஈடுபட்டுறாதீங்க. நிரந்தர வருமானமாக வர்ற மாதிரி இருந்தால் தொழிலை செய்யுங்க. இல்லைன்னா அதை விட்டு அந்த பக்கம் போகாதீங்க. ஏன்னா விரயமும் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கேது மூலமே சற்று கவனமாக இருக்கும் காலகட்டமாகவே உள்ளது. கல்வி பசங்களுக்கு அருமையான சூழ்நிலை இருக்குது. தொழிலில் நிதானம் தருகிறார். ரொம்ப கொடுக்கவும் இல்லை, ரொம்ப கெடுக்கவும் இல்லை. பரிகாரம் கும்பகோணம் நாகநாத சுவாமி கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வாங்க. நாகப்பட்டினம் நாகாபரண பிள்ளையாரை வணங்கவும். அங்காரக பைரவரை பா பால் பாயசம் வைத்து வழிபடவும். உக்கிர துர்க்கைக்கு குங்கும அர்ச்சனை செய்யவும். எலுமிச்சை மாலையுடன் மகிஷாசுர மர்த்தினி ஸ்லோகம் சொல்லவும்.
ராகு கேது பெயர்ச்சி இப்படியும் அப்படியுமே தான் இருக்குது. மற்ற குரு பேரெல்லாம் நல்லா வரும். அதனால் வந்து ராகு பெயர்ச்சினால நமக்கு என்ன இப்படி சரியில்லாமல் இருக்கே, என்ன நல்லது நடக்குமா கெட்டது நடக்கும்னு நினைக்காதீங்க. எதாக இருந்தாலும் ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி பலன்களை பொறுத்து தான் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இது வந்து தலைக்கு வர தலைக்கவசத்தோட காப்பாற்று. இப்போ உதாரணமாக இப்போ கேது பகவானால் ஒரு பெண்ணால் ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தால் நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் தான். முன்னெச்சரிக்கைக்காக தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். உள்ளதை உள்ளபடி சொல்லிவிடுவேன், ஒளிவு மறைவு இல்லாமல். நீங்கள் என்ன சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா அதில் வந்து கொஞ்சம் அஜாக்கிரதையாகிடுவீங்க. அப்போ பிரச்சனை வந்தப்போ தான் ஒன்றும் தலையும் புரியாது காலும் புரியாது. ஸோ உங்களுக்கு இப்படி அப்படிமா இருக்குது, எதையுமே முன்னெச்சரிக்கை ஜாக்கிரதையாக இருங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.